வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். முத்துச்செல்வன் கிட்ட வசமாக வந்து சிக்கிக்கிறாங்க மகாலிங்கம். அவங்களே வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மகாலிங்கத்துக்கு ஒரு தகவல் வந்து தெரியுது. முத்துச்செல்வன் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? எங்கே இருக்காங்க? அவங்க தான் புதுசாக இப்போ என் பொண்ணுக்காக நியமனம் பண்ண அதிகாரிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த அளவு டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க எல்லாம் ஓகே தான். ஆனால் ரகுராம் குடும்பத்தை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதையும் வீட்டில் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும். எதுவாக இருந்தாலும் இவங்க இடத்துக்கு தானே வர வைக்கணும். பெரிய இடங்கிறனால அவங்களுக்கு ஆதரவாக மாறுறாங்களா, இல்லை வேறு எதுவும் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க எதுவும் மறைக்கிறாங்களான்னு தெரியலல்ல. நீ வந்து போய் அவங்க வீட்டில் உண்டு இல்லைன்னு ஆக்குங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பேசுகிறாங்க. புது அதிகாரியாக அவங்க எப்படி இருக்காங்க ஏது இருக்காங்கன்னே தெரியாமல் நம்மளாம் அவங்கள வந்து தொந்தரவு பண்ணலாமா? உன் பொண்ணுக்காக உனக்கு தான் நியாயம் வேணும், பார்த்துக்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஆள், அவளை தான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே ஆர்வ கொள்ளாடி பட்டுக்கிட்டு முத்துச்செல்வனை பார்க்கலான்னு கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க மகாலிங்கம். அப்போன்னு பார்த்து, ஆமாம் நம்ம கேள்விப்பட்டது எல்லாமே உண்மை தான், இங்கே தான் வீட்டில் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இவ்வளோ நேரம் நம்ம ரகுராம் குடும்பத்தை வந்து வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் நம்ம முத்துச்செல்வனை பார்க்க மகாலிங்கம் வரலை. சரி நீங்கள் சொல்கிறத நான் கொஞ்சம் யோசித்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு, சார் என்ன சார் இங்கே நடக்குது தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு இவங்களுக்கு ஆதரவாக எங்கே சார் நீங்கள் மாறுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்ட உடனே அவர் ஆல்ரெடி வந்து யாரை பிடிச்சி வந்து திட்டலாம் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல, காத்துக்கிட்டு இருக்காப்புல முத்துச்செல்வன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மகாலிங்கமாக வாலண்டரியாக வந்து வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறாப்புல. என்னது, நான் இந்த குடும்பத்துக்கு ஆதரவாக வந்து நடந்துக்கிறேனா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி மகாலிங்கத்தை வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ முதல்ல யார், உன்னை தான் முதல்ல விசாரிக்கணும்னு நினச்சேன், நீ ஏன் இங்கே வந்துட்டல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். சார் என்ன விசாரிக்கணுமா, என் பொண்ணுக்காக தான் சார் நீங்கள் நியமனம் பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன விசாரிக்கணுமாம்ல அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் கொஞ்சம் திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நீ எதுக்கு உன் வீட்டு பொண்ணை இந்த வீட்டில் இவ்வளோ நாளாக தங்க வச்சுருந்த, நான் தெரிஞ்சுக்கலாமா? அது மட்டும் இல்லாமல் இந்த பையனுக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்காக உன் பொண்ணையும் இந்த பையனையும் சேர்த்து வைக்கிற மாதிரி எல்லாருமே ஊருக்குள்ளே நாலு விதமாக பேசுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம், நீ இந்த வீட்டில் தங்க வைக்கிறேன்னா உன்னோட மோட்டிவ் என்னப்பா? எதுக்காக இந்த குடும்பத்தில் தான் நீ உன் பொண்ணை கொடுத்துருந்தியா? சொல்லு, என்ன காரணம்? உனக்கு உண்மையிலேயே ரோசம் எல்லாம் இருந்திருந்தா இந்த வீட்டில் சம்மந்தம் நடக்கலைன்னு தெரிஞ்சால் தசை பக்கம் கூட எவனாக இருந்தாலும் அமுச்சு வைக்க மாட்டான் பொண்ணை. அப்படி இருந்தும் நீ இந்த வீட்டு சம்பந்தத்தை விரும்பியிருக்க, இவங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்ன அபிப்பிராயம் இருக்குது சொல்லியா அப்படின்னு சொல்கிறப்ப, என் பொண்ணுக்கு நல்ல விதமாக அவங்க வாழ்க்கை அமைச்சு தரேன்னு சொன்னாங்க. பெரிய இடத்து குடும்பம், அவங்க ஒரு ஏற்பாடு பண்ணாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு ஏற்றாப்புல என் பொண்ணுக்கும் நல்லபடியாக ஒரு வரனையும் பார்த்து கொடுப்பாங்க. என் பொண்ணு செட்டில் ஆகிடுவாள்ல, அதுக்காக தான் அவங்க பார்க்குற மாதிரி மாப்பிள்ளை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாப்புல மகாலிங்கம். செலவை மிச்சம் பண்ணலான்னா இல்லை பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாங்கண்ணா அப்படின்னு சொல்கிறப்ப மகாலிங்கத்தால் எதுவும் சொல்ல முடியல. சரி, நீ எப்படி வேணான்னு மனசில் வந்து நினச்சிக்க, நான் உன்கிட்ட கேட்கணும், எதுக்காக நீ இந்த குடும்பத்தில் சம்மந்தம் பேசணும்னு ஆசைப்பட்ட, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், சொல்லியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகாலிங்கத்தை வெளுத்தெடுக்கும் போது, இது என்னோட குடும்பம்தான், என்னோட சொந்தக்கார பொண்ணு தான் இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்வதிக்கு இவங்களுக்கும் என்ன சம்மந்தங்கிற விஷயத்த வந்து மகாலிங்கம் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்படியாம்மா, சொந்தமா? ஆமாம், என்னோட மாமா தான் இவர், என்னோட அக்கா கணவர் அப்படின்னு சொல்லும்போது, சரி என்னமோ வந்து நடந்துட்டு போட்டோம், நீங்கள் அப்போனா உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இருக்கா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் இதில் சம்மந்தப்பட்டிருக்கீங்களான்னு பார்வதியை வந்து மடக்கி கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே, என்ன சார் சம்மந்தம் இருக்குது, என்னோட சொந்தக்காரர் தானே சார் சொன்னேன், அதுக்கு எதுக்கு என்ன விசாரிக்கிறேங்கிறீங்க? சரி, அப்போனா மகாலிங்கத்துக்கு இங்கே தெரிஞ்சவங்கன்னு பார்த்தா நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது ஒருவேளை சாருமதியை இந்த வீட்டுக்கு மருமகளாக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கூட நாடகம் வந்து ஆடி இருக்கலாம்ல, ஏதாவது பழி வாங்கணும்னு கூட நினச்சிருக்கலாம்ல. சரி அதெல்லாம் இருக்கட்டும், அன்றைக்கி உண்மையிலே என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒட்டுமொத்த கதையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க பார்வதி. எனக்கு சந்தேகம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது, உங்கள் குடும்பத்தில் தான் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. அது எப்படியா? நேற்று வரைக்கும் மாப்பிள்ளை வேற ஒருத்தனாக இருப்பான், கல்யாணம் பண்ண வேண்டிய நேரத்தில் சீனுவாக மாறுவான். அப்போனா இது எல்லாம் திட்டமிட்ட சதி போல தானே எனக்கு தெரியுதுன்னு அந்த இடத்துல முத்துச்செல்வன் வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறாப்புல. சார் இப்போ நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயமே வேற, முடிஞ்சு போன விஷயத்தை கண்டுபிடிச்சி என்ன ஆக போகுது அப்படின்னு பார்வதி வந்து கேட்குறாங்க பத்மாவும். அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் யார்? நான் பையனோட அம்மா. ஓ, அப்போனா உனக்கும் இந்த விஷயத்தில் சம்மந்தம் இருக்குது, உனக்கும் மாயாவுக்கும் பிடிக்கல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மகாலிங்கத்துக்கு ஆதரவாக பேசி நீ இந்த வீட்டு பொண்ணை மருமகளை ஆக்கிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா பார்வதி பத்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முத்துச்செல்வன் கேட்கும்போது, சார் உங்களோட யூகத்துக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, இப்போ நீங்கள் அமைதியாக இருங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ நான் கேள்வி கேட்குறதுக்கெல்லாம் டான் டான்னு பதில் சொல்லு. இந்த குடும்பம் உனக்கு இவ்வளோ நாளாக ஆதரவாக இருந்துச்சு, எல்லாம் ஓகே, நீ ஏன் தலையில் தூக்கி வச்சு தாங்க தாங்குன்னு தாங்கின, கடைசி நேரத்தில் சொல்லு மகாலிங்கம், உங்களுக்கு இந்த குடும்பத்து மேலே சந்தேகம் வருதா வரலையா அப்படின்னு சொல்கிறப்ப, கேட்குறாங்க. தெளிவாக யோசிச்சு சொல்லுங்கள், பெரியப்பா உண்மையிலேயே உங்களுக்கு துரோகம் செய்வாரா அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கன்னு மாயா வந்து சொன்னோன்னே அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. என்னால் உறுதியாக சொல்ல முடியாது, ஆனால் வெளியிலேருந்து மூணாவது மனுஷனாக பார்க்கும்போது லெட்டரை வச்சு தான் நான் சொல்கிறேன். அந்த லெட்டரில் முழுக்க முழுக்க காரணம் இவங்க ரெண்டு பேரும் தான் என் பொண்ணு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தா. அதுக்காக தான் நான் இப்போ இப்படியெல்லாம் சொல்ல வேண்டியதாக போச்சுன்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அப்போனா அதை வச்சு மட்டும்தான் நீ சொல்கிறியா? ஆமாங்க, அதை வச்சு மட்டும்தான் நான் சொல்கிறேன். உங்கள் பொண்ணை இந்த குடும்பம் எப்படி பார்த்துக்குச்சு அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் நல்லா தான் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் என் பையனும் என் அண்ணனும் சொல்கிறத என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அப்போனா இந்த குடும்பத்துக்கு யார் யார் மேலெல்லாம் வந்து உனக்கு சந்தேகமாக இருக்குன்னு மகாலிங்கம் கேட்கும்போது எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. புவனேஸ்வரியை தான் அடுத்தது விசாரிக்க போகிறேன். அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு அடிக்கடி புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த இடத்துல அதிகாரி வந்து கேட்குறாங்க முத்துச்செல்வன். இதை கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டுருது. ஆமாம் சார், இவங்க எங்கள் குடும்பத்துக்கும் எவ்வளோ நெருங்கின சொந்தமாக இருக்காங்களோ அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாத எதிரி குடும்பத்துக்கும் இவங்க நெருக்கமாக இருப்பாங்கன்னு மாயா வந்து மாட்டி விடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க? என்னையா உன் பொண்ணை இந்த வீட்டில் தான் கட்டி கொடுக்கணும்னு நினச்சியா, இல்லை இந்த வீட்டு சம்மந்தம் வந்து கிடச்சிச்சின்னா நல்லா இருக்கும்னு நினச்சேன்னா நீ எதுக்கு புவனேஸ்வரி கிட்ட வந்து பேசணும், அவங்க குடும்பத்துக்கிட்ட எதுக்கு நீ விசுவாசியாக இருக்கணும்? உன்னை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேனே, அடிக்கடி நீ அங்கங்கே போயிட்டு வரதாக எனக்கு தகவலும் கிடச்சிச்சு அப்படின்னா இங்கே இருந்துக்கிட்டே புவனேஸ்வரிக்கு ஆதரவாக வந்து பேசி இந்த குடும்பத்தை பழி வாங்கணும், இல்லைன்னா இந்த குடும்பத்தை வந்து புவனேஸ்வரி மூலியமாக பழி வாங்கணும்னு நீ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் நடந்திருக்கும். சொல்லியா என்ன காரணம், இப்போ நீ சொல்ல புரியா இல்லையாங்கிற மாதிரி அந்த இடத்துல முத்துச்செல்வன் வந்து கேட்குறாங்க. அச்சச்சோ, நம்ம ஏதோ ஒரு விஷயத்த நினச்சி வந்தால் எனக்கும் புவனேஸ்வரி இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம இந்த குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.